Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கடகராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் கடைசி 10 நாட்களானது வர இருக்கு. இந்த கடைசி 10 நாட்கள் சாதாரண நாட்கள் கிடையாது. காரணம் என்னன்னா, கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த 10 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில நேரம் அதிர்ஷ்டமாக இருக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறது தான். சில நேரம் பாதகமாக இருக்க காரணம் கிரகங்கள் நமக்கு ஆப்பாக இருக்கிறதுக்கு தான். ஸோ கிரகங்கள் நமக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்க்குறோம். ஸோ அதிர்ஷ்டத்தையும் சரி ஆபத்தையும் சரி எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பார்க்குறதுக்கு கிரகங்கள் காரணங்கிறத ஃபஸ்ட்டு நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த வகையில் கடகராசி நேயர்களுக்கு இப்போ கிரகங்கள் கடைசி 10 நாட்கள் எப்படி அமைந்திருக்குங்கிறோட அடிப்படையில் பொது பலன் அப்புறம் அதிகாரப்பூர்வமான பலன்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் அனைவருமே இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு பொது பலன் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல பொது பலனை தெரிஞ்சுக்குங்க. ஸோ பொது பலனை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். கடகராசி என்பர்களுக்கு சற்று மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த 10 நாட்கள் இருக்க போகுது. நீங்கள் நல்லதே நினைத்தாலும் கெட்ட பெயர் வந்து சேரும். அதுக்காக நீங்கள் வந்து நல்லது நினைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருங்கங்கிறத சொல்ல வர. தொழில்துறையில் மறைமுக எதிர்ப்புகள் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ வியாபாரம் மந்தமாக நடக்கும். வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். மெயினாக செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள், குறைக்க பாருங்கள். மருத்துவ செலவுகள் கூட வரலாம். வேலை இடத்துல கவனக்குறைவால் மேலதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாகலாம். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா வேலை போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலை இடத்துல கவனக்குறைவு இல்லாமல் இருக்க பாருங்கள். வெளியூர்லேருந்து வர வேண்டிய செய்தியெல்லாம் தாமதமாகும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அதனால் இந்த 10 நாட்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும் என்பது பேசிக்காக உங்களுக்கு சொல்லப்படுது.
இதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசினியர்களுக்கு இந்த 10 நாட்களுமே மிதமான பலன் தான் பெறுவீங்க. அதனால் அவசரப்பட்டு எந்த ஒரு பெரிய காரியத்தையும் செய்ய வேண்டாம். இதே பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கும் காரிய தாமதம் அடைவீங்க. ஸோ எதையும் நீங்களும் செய்ய வேண்டாம். ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். அதனால் நீங்கள் பிளான் பண்ணி செயல்படணும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறது தான் இந்த 10 நாட்களுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த டைம் உங்களுக்கு பலம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து இருக்குது என்பது குறிப்பிடப்படுது. அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய உதவிகள்லாம் வந்து அனுசரணையாக இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய மனதிடம் இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய பலம் நன்மை தரும் என்பது இந்த 10 நாட்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த 10 நாட்கள் உங்களுக்கான பலவீனம்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மனைவியின் கோபம் மன சஞ்சலத்தை கொடுக்கும். பிள்ளைகளும் பொறுப்பின்றி நடக்கக்கூடிய நிலை ஏற்படும். இது ரெண்டும் தான் உங்களுக்கு பலவீனமாக இருக்க போது. இந்த பலவீனத்தை சமாளிக்க நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்குங்க. மெயினாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. ஆன்லைன் வர்த்தகங்களில் இந்த 10 நாள் ஈடுபட வேண்டாம். மெயினாக பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி கவனமாக இருக்க வேண்டும். கடன் கொடுக்கறது சரி, வாங்குறது சரி, இந்த விஷயத்தில் கட்டுப்பாடு வேண்டும். இல்லைனா பெரிய இழப்பு உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான் என்பது இந்த 10 நாட்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த 10 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8 5. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மஞ்சள். அப்புறம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சோமசுந்தர பெருமான். ஸோ இவரை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளம் வந்து இந்த 10 நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு பொது பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு அதிகாரப்பூர்வமான பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். இதுவும் ரொம்ப முக்கியம். அதிகாரப்பூர்வமாக என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 10 நாட்கள் சில நேரங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்வான பலன்கள் கிடைக்கும். அதில் சில இடங்களில் வேலை வந்து சுவை நிறைந்ததாக இருக்கும். சில இடங்களில் சுகம் கலந்ததாக இருக்கும். இந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நினைத்தபடி நடக்கும். வியாபாரத்தில் கூட நல்ல லாபம் அதிகரித்து பணவரவு தாராளமாக இருக்கும். தொழிலெல்லாம் புதிய முயற்சியில் கொண்டு போகக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள்லாம் வந்து மறையும். பிள்ளைகளால் சிறப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன்கள் வந்து ஹை லெவலில் போயிட்டே இருக்கும்.
இதில் அதிகாரப்பூர்வமான கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகம், அலுவலகத்தில் மன நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். மேலதிகாரிகள்லாம் இருக்காங்கள்ல, அவங்களுடைய பாராட்டு ஊக்கம் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு உத்தியோகத்தில் சூப்பராக இருக்கும். அப்புறம் வியாபாரத்தில் கூட மிக அதிகமான வருமானம் இந்த 10 நாட்களில் கிடைக்கும். தொழிலில் மூலதானத்தை அதிகரிக்க ஏற்ற நேரமாக இருக்குது. அதனால் மூலதனத்தை அதிகரிக்க இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் கூட குதூகலம் இந்த 10 நாட்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஆறுதல் உண்டாகும். உறவினர்கள் வகையில் அன்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பண ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்திற்காக பண சேமிப்பு அதிகரிப்பதால் நாட்டம் அதில் வந்து செலுத்தணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த 10 நாட்கள் அரசாங்க வாய்ப்புகளை பெறுவீங்க. பெறக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுங்க. அப்புறம் புதிய முதலீடுகள்லாம் இந்த 10 நாட்கள் திட்டம் போட்டு இறங்கணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கி மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஸோ அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஜோதிட ரீதியாக சில கிரக பயிற்சிகள் இந்த 10 நாட்களுக்கு இருக்குது. அதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி வந்து உங்களுக்கு உயர்வு தாழ்வான பலன்களை கொண்டு வரும். அதனால் நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படாமல் பொறுமையாக செயல்படணும். அப்புறம் ராகு வந்து 8ல் இருக்க போகிறாரு. ராகு 8ல் இருக்கிறதுனால குடும்பத்தில் நிறைய விட்டு கொடுத்து போக வேண்டும். மீறி விட்டு கொடுத்து போகணும்னா அது பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் விட்டு கொடுத்து போங்க என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் எச்சரிக்கையாக புதிய முதலீடுகள் செய்வதில் இருக்க வேண்டும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இணையதள ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். அதில் நம்பி ஏமாறக்கூடாது என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த 10 நாட்கள் கடக ராசிக்காரங்க உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் தான் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மெயினாக பெரியோர்களுடைய ஆசை அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் சொன்னது புரிஞ்சிருப்பீங்க. புரிஞ்சதுக்கேற்ப இந்த 10 நாட்கள் செயல்படுங்க. இந்த 10 நாட்கள் நீங்கள் தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி கீழ்காணக்கூடிய இந்த ஒரு பாடலை 27 முறை பாராயணம் செய்யணும். அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய பாடலை 27 முறை பாராயணம் செய்யணும். இதை செய்தீங்கன்னா இந்த 10 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது அதிகமாக வரும். அது என்ன பாடலுங்கிறத சொல்கிறேன். அதை பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க.
அங்கத்தில் தோன்றுகின்ற நோய் அகற்றி தங்கம் போல் மெனி தந்த சந்திரனே பங்கமாதில் வராமல் பாதுகாத்து எங்களுக்கு அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் இந்த 10 நாட்கள் 27 முறை பாராயணம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமானது உண்டாகும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்து பயன்பெறுங்க. ஸோ நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது, நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த ஒரு இதை வந்து நீங்கள் இப்போ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.